உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக இந்த டிசம்பர் மாதத்தில் தொடக்கத்தில் கிரகங்களுடைய அமைவுகள் எப்படி இருக்குன்னா, மாத கோள்கள் சூரிய பகவான் உங்களுக்கு விருச்சிகத்தில் நிற்கிறாரு. அதுவும் விருச்சிகத்தில் கன்னிக்கு மூன்றாம் வீட்டிலே சூரிய பகவானும் பிளஸ் புதன் பகவானும் நின்று, சுக்கிர பகவான் உங்களுக்கு நான்காம் வீட்டில தனகாரகன் தனஸ்தானாதிபதி போய் அங்கே நிற்க, தனகாரகன் வருட கோள்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான், அதே சமயம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான். அப்போ இங்க கிரகங்களுடைய அமைவுகளை கணக்கெடுத்து பார்த்தா சனி பகவான் வக்ர நிலை நிவர்த்தியாகி இப்போ அவர் உங்களுக்கு ஆறாம் வீட்டில அருமையான இடத்துல அவர் இருக்காரு. அவர் இங்கே இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில இது ஒரு பெரிய ஒரு பாக்கியம்தான். ஏன்னா சனி பகவானுக்கு உகந்த இடமே இந்த ஆறாம் வீடு தான். அடுத்தது கண்டக சனி வந்துடும், அதை மனசுல வச்சுக்கோங்க. அதனால இந்த குறுகிய வரக்கூடிய மார்ச் மாதத்தில் sani peyarchi ஆகுது. அதுக்குள்ள நாம என்ன ஒரு சில முக்கியமான விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகளை ஸ்ட்ராங்காக எடுக்கணுமோ, நாளைக்கிட்டு எதையும் எடுத்து வைக்காம இன்னைக்கு அதை முடிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பாக அது ரொம்ப அவசியம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இந்த கிரகங்களுடைய அமைவுகளில் உங்களுக்கு பார்க்கணுன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும். அப்போது இந்த ஸ்தான பலம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் இந்த மாசத்தை ரொம்ப ஹைலைட்டாக எடுத்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா, சூரியனும் ப்ளஸ் குருவும் மூன்றாம் வீட்டில் இருக்கிற சூரியனும் ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவும் நேர்கோட்டில் நூற்றி எண்பது டிகிரியில டைரக்டாக பார்க்குறாங்க. அது சிவராஜ் யோக அமைப்பு உண்டாக்கிடும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதியா சூரியன் இருந்தாலும் அவர் மீண்டும் உபஜயஸ்தானத்துல தான் போய் நிற்கிறார், மூன்றாம் வீட்டில் தான் போய் நிற்கிறார். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எப்பவுமே ஒரு லக்னத்திற்கு பவர்ஃபுல்லாக தான் இருப்பார். எந்த லக்னத்துல மூன்றில் சூரியன் இருந்தாலும் அந்த சூரியனால அவங்களுக்கு முடியாத காரியம், மற்றவங்க முடிக்க முடியாதுன்னு சொன்னா கூட தன் வைராக்கியத்துல முடிக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு உருவாயிடும். அப்போ அந்த சூரிய பகவானுக்கு அவ்வளோ ஆற்றல் அந்த இடத்துல இருக்கு. மூன்றாம் வீடு அவ்வளோ முக்கியமான வெற்றிக்குரிய இடம். அப்போ நம்பர் ஒன் கிரகமாகப்பட்ட முதன்மை கிரகமான சூரியன் அந்த இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகம். அதுலேயும் உங்களுக்கு நாலு ஏழு இந்த ரெண்டு இடத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் ஒன்பதில் நின்று அந்த சூரியனை பார்க்கறது தான் இங்கே ஹைலைட். அப்போ என்ன நடக்கும்னா நாலாம் வீடுக்குரிய காரத்துவம் டாப் லெவலில் போயிடும். அப்புறம் நாலாம் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியினுடைய காரத்துவம் இந்த மாசத்துல உங்களுக்கு ரொம்ப பலம் பெறும். இது ரெண்டுமே ரொம்ப ஹைலைட்டா இருக்கும். பட் இதோட சேர்ந்து நிக்கிற கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா புதன். அப்ப அந்த அந்த குரு பார்வையிலும் சரி, இந்த சூரியனோட இணையக்கூடிய புதன் ஆதித்யா யோகம் நம்ம சொல்லுவோம். அதுதான் புதன் ஆதித்யா யோகம் சொல்லுவோம், அதை பாஸ்கரா யோகம் சொல்லுவோம் நம்ம. அப்போ இந்த ஆதித்யா யோகம் இந்த இடத்துல உருவாகும் போது புதன் யாரு? உங்களுடைய ராசியினுடைய அதிபதி. எப்பவுமே கன்னி ராசினா ஒரு கிளாரிட்டி, ஒரு நல்ல மனசு, அன்பு, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு நஷ்டமானாலும் அதை பத்தி கவலை இல்லை, அந்த வாக்கை முடிக்கணும்னு நான் நினைப்பீங்க. அப்படி யதார்த்தமான ஒரு கேரக்டர் நீங்க. ரொம்ப அறிவாற்றல், ரொம்ப நுணுக்கமா இருப்பீங்க, ரொம்ப கிளாரிட்டி எதிர்பார்ப்பீங்க. நீங்க கொடுக்குற அன்பு பாசம் யாராலையுமே அவ்வளோ அட்வான்டேஜா பார்த்து பார்த்து செய்ய முடியாது. பட் அந்த ஈக்குவலா மறுபடியும் எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா அது அது வந்து சுயநலம் கிடையாது. நாம நினைக்கிற அளவுக்கு நமக்கு வேண்டியவங்க நம்மோட இருந்தா அது நமக்கு சந்தோஷம் நினைப்பீங்க, அது பெருமையா நினைப்பீங்க. பட் அங்க குறையும் போது அது உங்களால ஜீரணிக்க முடியாது. அவ்வளோ சாதாரணமும் உங்களை சமாதானப்படுத்தவும் யாராலையும் முடியாது. நிறைய பேர் வாழ்க்கை இதனாலேயே சில பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை உருவாயிருக்கு. அது என்னவோ நீங்க எல்லாத்துலேயும் நல்லதையே நினைச்சு எவ்வளோ அட்வான்டேஜ் இருக்கிறீங்களோ, கடவுள் அது என்னவோ இந்த ஒரு விஷயத்துல அதுக்கு அப்படியே எதிர்மறைவான சில சூழலை உண்டாக்கிறார்ன்ற மன அழுத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் இப்போ புதன் எங்க இருக்கிறாரு? சூரியனோட இணைஞ்சிருக்கிறார். அப்போ சூரியனோட இணைஞ்ச புதனும் குரு பார்வையில், அப்போ உங்க ராசியினுடைய அதிபதி வலுத்துட்டாரு, உங்க ராசிக்கு பத்தாம் பாவம் வலுத்துட்டாரு. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவம் குருவால வலுத்து நிற்கக்கூடிய அமைவு, நாலாம் பாவம். இப்போ நான்கு மூலையில இருக்கக்கூடிய இந்த ஒன்னு நாலு ஏழு பத்து கிரகம் பலம் பெற்று இருக்கு. அந்த இடத்திற்கு அதிபதிகள் பலம் பெற்றுட்டாங்க. அப்போ உங்களுக்கு இந்த இடத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதத்தில் மிகச்சிறந்த யோகங்கள் உண்டாக்கும். ஒண்ணு, நீங்க நீங்க எடுக்கிற காரியங்கள் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும், அழகா முடிப்பீங்க, போல்டா இறங்கி செயல்படுவீங்க, பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்ல அழகா நினைச்ச நேரத்தில் முடிச்சு சக்சஸ்ஃபுல் அடைப்பீங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா சில ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் செஞ்சு அழகா முடிச்சு ஒரு நல்ல ரிசல்ட் அடைய வேண்டிய நேரத்துல சில ஃபெயிலியரை சந்திக்கக்கூடிய நிலைமையை கடந்த காலகட்டங்களில் சனி வக்ரத்தினால் அடைஞ்சிருப்பீங்க. அது இப்போ இந்த நேரத்துல சக்சஸை உண்டாக்கிடுவீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுக்குரிய விஷயங்கள் சக்சஸ் ஆயிடும். உங்களுக்குரிய விஷயங்கள் என்ன? திருமண வாய்ப்புகள் தடப்பட்டு நீங்க போய் பார்த்த நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும், அவங்க உங்களை வந்து பார்த்த நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். ஆனா உங்களுக்கு டிலே ஆயிட்டே இருந்திருக்கும். ஆனா அவங்கள விட உங்களுக்கு தான் தகுதி அதிகமா இருக்கும். ஆனா இங்க என்னன்னே தெரியல, மிஸ் ஆயிட்டு இருந்திருக்கும். அப்போ இப்ப இந்த குரு பார்வை இங்கேயும் விழுது, மூன்றாம் வீடு வெற்றிக்குரிய இடத்துலையும் விழுது, உங்களுடைய ராசியும் அவர் பார்க்கிறாரு, உங்களுடைய ஏழாம் பாவம் அந்த பாவத்துக்கும் தொடர்பு அந்த இடத்துல உருவாகுது. அப்போ திருமண வாய்ப்பு மிஸ் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் ஆயிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய உங்களுக்குரிய சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க முயற்சிகளுக்குரிய பன்னெண்டாம் பாவாதிபதி தான் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு வெளிநாடு, பன்னெண்டாம் வீடு தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ வெளிநாடு வெளி வாய்ப்புகளுக்குரிய முயற்சிகள் எடுத்து பணம் கட்டி கட்ட பணம் கூட கைக்கு வரல, நான் வெளிநாடு போக முடியலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
முயற்சி எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். உங்க மன உளைச்சல், மன அழுத்தங்கள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இதுல அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய, நிம்மதி, சந்தோஷம். ஏன்னா உங்களுடைய இடம் இல்லையா அந்த ஒண்ணுன்றது. அப்போ ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னா சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது ஜவ்வு வரைக்கும் பாதிச்சிருக்கும். அது இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா சனி வக்கர நிலைக்கு போனதுனால எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், சிலருக்கு சில விபத்துகள், சில பாதிப்புகள், சாதாரணமா விழுந்த ஒரு சின்ன அடி அது இப்ப பெரிய வினயமா மாறிடுச்சு என்ற அளவுக்கு நரம்பு, ஜவ்வு பிளஸ் எலும்பு வரைக்குமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாக்கியிருக்கும். இதனால வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கும். வேலை செய்ய முடியாம, எந்த வேலையும் பண்ண முடியாம, எதுக்குமே ஒரு தீர்வு இல்லாம நிறைய குழப்பங்களுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை. அப்போ அந்த ஆரோக்கிய ரீதியில இது மட்டும் இல்ல, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காவே ரிலீஃப் ஆயிடும். ரொம்ப யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. எவ்வளோ யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் ஆயிட்டேங்க, என்னன்னே தெரியல, நைட்டு படுத்தா தூக்கம் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல, அடுத்தடுத்த முயற்சிகள் எல்லாமே பிளாக் ஆகி நிற்குது. ஒரு பக்கம் தொழில் முடக்கடி, இன்னொரு பக்கம் குடுக்கல் வாங்கல் முடக்கடி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை சார்ந்தவங்க என்னை புரிஞ்சுக்கல, எல்லா விதத்திலையும் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. இந்த நிலைமையிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்ற அளவுக்கு நைட்டு படுத்தா இந்த யோசனையில் எனக்கு தூக்கம் வரல. பல யோசனைகள் ரெண்டு மூணு மணி ஆயிடுது. இதனால முக களை குறையுது, உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்வுகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இது எல்லாத்தையும் அழகா ஒரு கிளாரிட்டிக்கு கொண்டு வரக்கூடிய நேரம் இது. ஏன்னா சனி வக்கர நிவர்த்தி ஆகிட்டார் ஒரு பக்கம், மறுபக்கம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேலேயே விழுது. அப்போ நீங்க கிளாரிட்டிக்கு வந்துருவீங்க. இத்தனை நாள் இருந்ததை விட இப்ப அழகான ஒரு முடிவுகள் எடுப்பீங்க. அற்புதமான முயற்சிகள் கொண்டு ஆரோக்கிய ரீதியில தெளிவான ஒரு மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. எதுல அடி எடுத்து வச்சாலும் சக்சஸ் அடைய போறீங்க. ஒண்ணு. ரெண்டாவது உங்களுடைய நான்காம் வீடு. நான்காம் வீடுன்றது என்ன? மனைவி சார்ந்து பிளஸ் உங்களுடைய ஆரோக்கியம் சுகம் மட்டும் அல்லாம அம்மா தாய் வழி உறவு முறை, தாய் வழி தாய் வழி சொந்த பந்தங்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில தீராத பிரச்சனை இருந்தாலும் தீந்துரும். தாய்க்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் மனச்சஞ்சலங்களும் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு சூழலா இது இருக்கும். அடுத்தது இந்த நான்காம் வீடுன்றது அந்தஸ்து மரியாதைக்குரிய ஒரு இடம். அப்போ அந்தஸ்துக்கு என்ன தேவை? ஒருத்தர் வீடு வாங்கலன்ட்டு ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா நாலாம் வீடு மண்மனை சார்ந்தது. அந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை இந்த நேரத்துல அமைச்சிடுவீங்க. அதற்குரிய முயற்சிகள் எடுத்துருவீங்க. கண்டிப்பா இது நூறு சதவீதம் அதற்குரிய வாய்ப்புகள் உண்டாயிடும். அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நான்காம் பாவம்ன்றது பூமி சார்ந்த இடம். அப்போ ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கும் நல்லா இருக்கும். அதே போல் நீங்க பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
இதே நேரத்தில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனங்களுக்குரிய ஒரு இடம். அப்போ வண்டி வாகனங்கள், நான் டூ வீலர் வாங்கல ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு வாடகைக்கு ஆட்டோ வாங்கி ஓட்டலான்னு இருக்கிறேன், ஒரு டாக்ஸி வாங்கி ஓட்டலான்னு இருக்கிறேன், ஒரு லாரி வாங்கலாம்னு இருக்கிறேன், ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு இருக்கிறோம் அப்படின்ட்டு இப்படி எந்த ஒரு விஷயங்கள், ஒரு ஆட்டோ மொபைல்ஸ் வைக்கலாம், எப்படின்னா அந்த வாகனங்களுக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் ஓகே, இதெல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஒரு ஒரு கெமிக்கல் சார்ந்த, ஒரு எரிபொருள் சார்ந்த, ஒரு பங்க் சார்ந்த, ஒரு பெட்ரோல் பங்கோ இந்த மாதிரியான விஷயங்கள் வைக்கலாம், பிஸ்னஸ் அடுத்து கடத்து கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு டெக்ஸ்டைல் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆக இது எல்லாமே இந்த நாலாம் பாவத்தை குறிக்கும். இந்த நாலாம் பாவ ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஏற்கனவே டாக்குமெண்ட் பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எது இருந்தாலும் தீந்துரும். உங்களுடைய சுகஸ்தானம் உங்களுக்கு ஒரு நிம்மதி, மனநிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அப்போ இந்த நாலாம் பாவம் வலுத்துரும். அடுத்தது ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவம் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் பிளஸ் குருவோடைய இந்த சிவராஜ யோகத்தினால கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். இத்தனை நாளா யார் யார் உங்களை சுத்தி எவ்வளவு சூழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு பளிச்சுன்னு வெளிச்சம் போட்டு காட்டிடும். ரிலீஃப் ஆயிடுவீங்க, ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடுவீங்க. குடும்பத்துல பிள்ளைகள், ஏன்னா இந்த குரு பகவான் புத்திர காரகன், அந்த காரகன் என்ன பண்ணுவார்னா புத்திர பாக்கியம், பிள்ளைகளுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். அவங்க கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. அது மட்டும் இல்லாம அவங்க திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் சரி செய்வீங்க. திருமண முயற்சிகள் சக்சஸ் பண்ணிடுவீங்க. ஆன்மீக தெய்வ வழிபாடுகள், தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்க வீடு வரக்கூடிய வழிமுறைகளை தேடுவீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்கன்னா தெய்வத்தை சார்ந்த விஷயங்களை அணுகுவீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கூட நீங்க ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா ஏழாம் பாவம் நட்பு ரீதியில கடந்த காலகட்டங்களில் நட்பு ரீதியில நிறைய ஒரு சங்கடங்களையும் சில துரோகங்களையும் பார்ட்னர்ஷிப் சார்ந்த மன உளைச்சல்களையும் சந்திச்சிருப்பீங்க. பட் அது எல்லாத்துலயும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். அப்ப ஏழாம் பாவம் வலுத்துரும். திருமண முயற்சிகள், நீங்க பார்த்த திருமணங்கள் மிஸ் ஆகுதுன்னா அந்த திருமணங்கள் கைக்கூடி வந்துடும். அதே நேரத்துல இந்த நேரத்துல சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணம். லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நூறு சதவீதம் முன் வாழ்க்கை டைவர்ஸ் ஆயிடுச்சு, அடுத்த வாழ்க்கைக்கு முயற்சி எடுக்கிறேன், இதுக்கு மேலேயே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு தருணம் தான். மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைய போகுது. அடுத்தது பத்தாம் பாவம். அப்போ இந்த நான்கு பாவங்களில் அடுத்தது பத்தாம் பாவம்ன்றது தொழில், வேலை சார்ந்தது. அப்போ தொழிலில் ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போறீங்க, சாதிக்க போறீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. அதே போல வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். டெம்பரவரியா இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆக போறீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் எதுவா இருந்தாலும் சரி, நீங்க அரசியல் துறையில் இருந்தா கூட இந்த சிவராஜ யோகா அமைப்புல திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு கிடைச்சிடும்.
மிலிட்ரியிலிருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து காக்கிச்சட்டை துறையில எங்க இருந்தாலும் நூறு சதவீதம் இந்த சூரிய பகவானால ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. பெரிய லெவலில் ஒரு திருப்பங்களை சந்திக்க போறீங்க. சில அவார்டு வாங்குற அளவுக்கும் ஒரு ரெக்கார்டை உருவாக்குற அளவுக்கும் திடீர்னுட்டு உங்களுக்கு சில வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்க திறமைக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் ப்ரொமோஷன் மட்டும் இல்லாம பெரிய லெவலில் பேர் புகழோட வாழக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நேர்மைக்கு கிடைச்ச ஒரு பரிசா இந்த காலம் உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் இக்காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்சஸ் அடைய போறீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாச வர்க்கத்தில் அஷ்டவர்க்க பரல்கள் பொறுத்தே பலன்கள் மாறும். இப்போ உங்க ஜாதகத்துல லக்னம் மாறி இருந்ததுன்னா டோட்டலா இங்க எல்லாம் மாறிடும். ஒருவேளை உங்களுடைய லக்னம் இப்போ மீன லக்னமா இருக்குன்னு வைங்க. மீன லக்னமா இருந்து இப்போ உங்களது வந்து கன்னிராசியா இருந்ததுன்னா ஓகே, ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க, மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா நடக்கிற திசா புத்திகள் ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு சிம்ம லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், சிம்ம லக்னமா இருந்து கன்னி ராசியா இருந்துட்டா நீங்க எவ்வளவு சம்பாரிச்சாலும் ஒத்தரவா மிச்சம் வைக்க முடியாது. என்ன பண்ணாலும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பண்ண போக முடியல. எதெடுத்தாலும் பிரச்சனை, எதெடுத்தாலும் குழப்பம், குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் அமைதியே இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருவீங்க. பேசுற பேச்சு நல்லதே சொல்ல போனாலும் கெட்டதுன்ற வீண் பழிக்கு ஆளாயிடுவீங்க. அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து பன்னெண்டு லக்னம் இருக்கு, பன்னெண்டு ராசி இருக்கு. அப்போ இதை பொறுத்து எல்லாமே மாறும். அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லதா இருக்கும். பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்க ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளை முடிவுகள் எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க. ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.